யூடியூபர் இர்ஃபான் தனது மனைவியுடன் துபாய்க்கு ட்ரிப் போயிருந்தாருங்க. அங்கு தான் மனைவிக்கு பரிசோதனை செஞ்சு தனக்கு பிறக்க போகும் குழந்தையோட ஜெண்டர் தான் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த கண்டுபிடிச்சதை தன்னுடைய குடும்பத்தினருக்கும் தன்னுடைய நண்பர்களுக்கும் தெரிவிக்கும் விதமா ஒரு பிரம்மாண்ட விழா ஒண்ணு நடத்தினது மட்டும் இல்லாம அதனை வீடியோ எடுத்து தன்னுடைய யூடியூப் பக்கத்திலையும் வெளியிட்டிருந்தார். அவர் வெளியிட்ட அந்த வீடியோ சில மணி நேரத்துல இருபது மில்லியன் பார்வையாளர்களை கடந்துச்சுங்க. இந்த நிலையில வெளிநாட்டுல பரிசோதனை செய்து தனக்கு பிறக்க போகும் குழந்தையோட பாலினத்தை அறிவித்த இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்க மருத்துவத்தை பரிந்துரைத்ததா தகவல் வெளியாச்சு. இது தொடர்பாக விளக்கம் கேட்டு இர்ஃபானுக்கு சுகாதாரத்துறை சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாகவும் காவல்துறையில புகார் அளிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாச்சு. ஒரு சிலரோ இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுத்து அவரை கைது பண்ணவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தகவல்களையும் வெளியிட்டு வந்தாங்க. இந்தியாவுல பாலினம் குறித்து பரிசோதனை மேற்கொள்ளப்படாவிட்டாலும் அதனை வீடியோ மூலம் பொதுவெளியில் அறிவித்து சட்ட விரோதமாக கருதப்படுது. இதன் அடிப்படையில் தான் இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்க முடிவெடுத்ததா மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விவகாரம் பூகாரமா வெடிச்ச நிலையில இப்ப இர்ஃபான் தன்னுடைய யூடியூப் பக்கத்துல இருந்து அந்த வீடியோவை நீக்கியிருக்காரு. அவர் துபாயில மருத்துவமனையில ஸ்கேன் செஞ்ச வீடியோ மட்டும் தான் இப்போதைக்கு தன்னுடைய யூடியூப் பக்கத்துல வச்சிருக்காரு. இந்தியாவுல இந்த மாதிரி நவீன முறையில ஸ்கேன் செய்யும் வசதி வந்தப்ப கருவிலே ஆணா பெண்ணா என கண்டறிந்து பெண் குழந்தை என்றால் கருக்கலைப்பு செய்யும் அதிர்ச்சி சம்பவங்கள் நடைபெற்றுச்சுங்க. இதனால பெண் குழந்தைகளோட பிறப்பு விகிதமும் குறையும் அபாயம் ஏற்பட்டுச்சு. இதன் காரணமாவே தான் இந்தியாவுல பிறப்புக்கு முன்பே கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை கேட்பதோ அல்ல கண்டறிந்து அறிவிப்பதோ மத்திய அரசால் தடை செய்யப்பட்டு குற்றம்னு அறிவிக்கப்படும். ஆனா சில வெளிநாடுகளில் குழந்தைகளின் பாலினத்தை கண்டறியவோ அதனை அறிவிக்கவோ எந்த தடையும் கிடையாதுங்க.